வணக்கம். இன்றைய காலத்தில் அழகின் மீது அக்கறை கொள்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. அதிலும் பெரும்பாலானோர் இயற்கை வழிகளைத்தான் தேடுகின்றனர். எப்படி வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டே அழகாக மாறுவது என்றுதான் பலரும் யோசிக்கின்றனர். நம் வீட்டில் உள்ள சமையலறையில் உள்ள ஒரு பொருள்தான் தக்காளி. இந்த தக்காளியில் உள்ள அமிலத்தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் சர்ம ஆரோக்கியம் மேம்படுத்தப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து உடனடி தீர்வு கிடைக்கும். சரி, இப்பொழுது இந்த தக்காளியை தினமும் முகத்தில் தேய்த்து ஊற வைத்து கழுவி வந்தால் பெறும் நன்மைகள் என்னென்னவென்றும் தக்காளியை வேறு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்றும் பார்ப்போம். சிலருக்கு முகத்தில் மேடு பள்ளங்கள் அதிகமாக இருக்கும். இது ஒருவரின் முகத்தை மிகவும் அசிங்கமானதாக வெளிக்காட்டும். இதனை தவிர்க்க தினமும் தக்காளி துண்டுகளை முகத்தில் தேய்த்து பத்து நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இதனால் விரிவடைந்த சரும துளைகள் சுருங்கும். வெயிலில் அதிகம் சுற்றி முகம் கருமையடைந்துள்ளதா? அப்படியெனில் தினமும் இரவில் படுக்கும் முன் தக்காளி துண்டை கொண்டு முகத்தில் தேய்த்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரினால் கழுவுங்கள். முகம் பொலிவிழந்து காணப்படுகிறதா? முகப்பொலிவை அதிகரிக்க தக்காளியை துண்டாக்கி தேனில் நனைத்து முகத்தில் தேய்த்து விடுங்கள். பின் பத்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவுங்கள். பின் பாருங்கள், உங்கள் முகம் பொலிவுடன் காணப்படும். முகத்தில் எண்ணெய் பசை அதிகமாக இருந்தால் அதனை தவிர்க்க தக்காளியை தினமும் முகத்தில் தேய்த்து பதினைந்து நிமிடம் கழித்து ஊற வையுங்கள். இதனால் நல்ல பலன் கிடைப்பதை நீங்களே பார்க்கலாம். தினமும் மாலையில் வீட்டிற்கு வந்ததும் முகத்தை கழுவும் போது சோப்பை பயன்படுத்தாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி ஜூஸுடன் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி ஐந்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இதனால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் முழுமையாக வெளியேறும். தக்காளியை கொண்டு ஃபேஸ் பேக் போட நினைத்தால் தக்காளி சாறுடன் சிறிது தயிர், தேன், எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்திற்கு ஒரு முறை போட்டு வந்தால் முகத்தின் அழகு மேம்பட்டு இருப்பதை நீங்களே காணலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.